நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு ஒரு பிள்ளையை பார்க்க போகிறோம். அது யாருன்னாக்கா என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக, இன்னும் சொல்லப்போனால் அவங்க பிறந்ததுலேருந்தே என்கிட்ட சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை தான் அது. திடீர்னு ஒரு வருஷமாக வந்துட்டு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதாவது உடம்பெல்லாம் வந்துட்டு அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு நிமிரும் பாருங்கள் தலையை, அது மாதிரி ஒரு நோய் அதுக்கு பாதிக்கப்பட்டிருந்துச்சி. ஆரம்பத்துலலாம் அந்த மாதிரி இல்லை. முத முதல்ல அது முடியாமல் பார்த்தப்போ மூச்சு விட முடியாமல் திணறல், மூச்சு திணறல் மாதிரி இருந்தது. மூக்கெல்லாம் வந்துட்டு ஒரே சளி அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு, வாயெல்லாம் அப்படியே சளியாக இருந்தது. அப்போ என் கையில் ஒன்றுமே இல்லை, அதை தொடச்சி விட்றதுக்கு பேப்பரோ துணியோ நான் எடுத்துகிட்டு போகலை. சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்த நேரம். அப்போ வந்து பக்கத்தில் ஒரு மரத்துலேருந்து இலைகளெல்லாம் பறித்து அதுக்கு மூக்கெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதை விட்டுட்டு போயிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப முடியாமல் ஒரு தடவை மூச்சு திணறல் அதிகமாக இருந்துச்சு அதுக்கு. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் சொல்லி மாத்திரை வாங்கி கொடுத்துருந்தேன். கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் சளி ப்ராப்ளம் அதுக்கு சரியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு அப்படியே நிமிர்றாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நோய் அது எதனாலன்னு தெரியல. இது தெருவில் இருக்கிற பிள்ளை, அதை நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கும் எனக்கு முடியாமல் இருக்குது. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே ஆட்டோவில் தான் போகணும், ரொம்ப தூரம் அது. அந்த அளவுக்கு இவங்களை பார்க்குறதுக்கு எனக்கு முடியாது. சாப்பாடு மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெடிக்கல் ஷாப்பில் சொல்லி மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம். வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு, ப்ரைவேட் கிளினிக்லாம் போகிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. நம்ம மக்கள்கிட்ட எவ்வளவோ தடவை உதவி கேட்டுட்டேன், யாருமே செய்ய மாட்றாங்க. அதனால் என்னால் என்ன முடியுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு நாள் நைட்டு வந்துட்டு இதை பார்க்கும்போது புண்ணு மாதிரி இருந்துச்சு. கையில் டார்ச் கீர்ச்சி எதுவும் இல்லை. நான் இருட்டில் தான் சாப்பாடு வைப்பேன். நான் வைக்கிற சாப்பாடு வைக்கிற இடம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்கிற ஏரியா. அங்கே தான் இவங்க இருப்பாங்க. சரி பிள்ளை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு கவனிக்கும்போது அதால் வாயை திறந்தே சாப்பாடு எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், இப்போ கூட பால் வந்துட்டு இந்த பாலை அவ்வளோ நேரம் குடிக்கிறான். ஆனால் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் பால் குறையவே மாட்டேங்குது. அப்படின்னாக்கா அந்த பாலை வந்துட்டு அதால் எடுத்து குடிக்க முடியல, நக்கி சாப்பிட முடியல, குடிக்க முடியல. இப்படியே இருந்துகிட்ருந்து பிள்ளை வந்துட்டு ஒரு வருஷமாக இந்த நோய்வாய்ப்பட்டிருந்துச்சு. ரொம்ப பாவமாக இப்போ கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாரம் முன்னாடி இறந்துட்டதா சொல்கிறாங்க. கடைசியாக ரொம்பவே சாப்பிட முடியாமல் ரொம்ப தும்மல் மாதிரி அப்படியே சாப்பாட்டில் வாயை வைக்கும், அப்படியே தும்மல் வரும், சாப்பாட்டில் வாயை வைக்கும் தும்மல் வரும், எச்சி அப்படியே சளியாக அப்படியே ஊற்றும், அது மாதிரிலாம் இருந்துச்சு. கடைசியாக பிள்ளை வந்துட்டு கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துடுச்சு. அதிலேருந்து நான் பார்க்கல. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரித்தேன், அது இறந்துட்டு புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்னமோ என்னால் முடிஞ்சது இந்த இதுங்களுக்கு சாப்பாடு, இது மாதிரி பால் பிஸ்கட்டு மட்டும்தான் கொடுக்க முடியுது. அவங்களுக்கு ஒரு உரிய மருத்துவ சிகிச்சை என்னால் செய்ய முடியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த ஜீவனை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது நினைக்கிறதுக்கு. என்னமோ அதோட ஆன்மா சாந்தி அடையட்டும். இன்னொரு பிறவின்னு ஒன்று இருந்துச்சுன்னாக்க இந்த குழந்தைங்க நல்லபடியாக இந்த பூமியில் வாழணும். இது சாகிறதுக்கு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவங்க இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூரம், அதாவது முன்னாடியே வந்துடுறாங்க. நான் இன்னொரு இடத்துல சாப்பாடு வைக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்துடுவாங்க. முன்னாடியே முன்னாடியே வந்துடுவாங்க. ரெண்டு குரூப்புக்கும் சண்டை வரும். இவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. நான் இன்னொரு இடத்துல சாப்பாடு வைக்கிற இடத்துல ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பிள்ளைங்க இருப்பாங்க. அப்போல்லாம் நல்லா தான் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக இருந்த புள்ள இது. திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது எனக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் உங்கள் தெருவில் இது மாதிரி யாராவது பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நோய் எதுவும் பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது உங்கள் வீடியோ பாருங்களேன், இப்போ குனிஞ்சு குனிஞ்சு அப்படியே ஒரு ஷேக் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி தலையை உடம்போடு சேர்த்தே குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்றாங்க. அது என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரிய.